சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இந்த இதில் வந்து ஐப்பசி மாதத்தினுடைய 12 ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படிங்கிற அந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான பல நல்ல விஷயங்களையும் நல்ல கிரக மாளிகையாக பல விஷயங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. இந்த மாதத்தினுடைய கிரகநிலையை பார்த்தீங்க அப்படின்னா கடகத்திலே குரு பகவான் அதிசாரத்தில் போயிட்டு இருக்காருங்க. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்காரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்காரு. ஆனால் வந்து நவம்பர் மாதம் 3ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அதே சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலா ராசிக்கு மாறுறாரு. சூரிய பகவான் துலா ராசியில் தான் இந்த மாதம் முழுவதுமே போயிட்டு இருக்காரு. புத பகவான் அந்த மாதம் முழுவதுமே துலா ராசியில் போயிட்டு இருக்காரு. ஆனால் புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் 27ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அவர் நார்மல் அவருடைய பிளானட்டரி பொசிஷன்லேருந்து வக்ர பிளானட்டரி பொசிஷன், அதாவது ரிட்டோகிரேட் பிளானட்டரி பொசிஷன் சொல்லுவாங்க, அதுக்கு மாறுறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி துலா ராசியிலேருந்து தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கும்பத்திலே வக்கரகதியிலே போயிட்டு இருக்கிறார். ராகு பகவானும் அவருடன் சேர்ந்தே போயிட்டு இருக்காரு. அது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர போறாரு. சனி பகவான் ஆல்ரெடி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்காரு. அதே மாதிரி சுக்கிர பகவானும் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரார். முக்கியமாக 3 கிரகங்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி கிரகங்கள் பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இதை வந்து இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா துலா ராசியிலே வந்து அவர் நீச்சம் அடைஞ்சு இருப்பார். அதனால் நீச்சஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய அமைப்பில் போயிறாரு. இதை ராகு பகவானுடன் சனி பகவான் சேர்ந்து போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால காற்று அமைப்பில் கொண்டது அந்த இடம். அந்த ராகு பகவானுடன் சேர்ந்து போகிறதுனால காற்று சார்ந்த சில உடல் உபாதைக்கு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக சுவாச கோளாறுகள் அல்லது வாயு சார்ந்த சில உடல் உபாதைகள் வயசானவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் தன்னுடைய சொந்த இடத்துல இருக்கிறனால நிலம் வாங்குறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. நிலம் வாங்கணும், விற்கணும், அல்லது நிலத்தை வந்து முதலீடு செய்யணும், புதிய இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல பொருளாதார வளர்ச்சி அடைய போகிறாங்க இந்த வருஷத்தில், இந்த மாதத்தில். அதனால் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அருமையான பல பல நல்ல விஷயங்களை கொண்ட நல்ல மாதமாக இருக்குது. நிறைய பண்டிகைகள் இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதாவது இந்த ஐப்பசி மாதத்தில் முதல் நாள், அதாவது பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம் வருது. அதுக்கு மறுநாளுக்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா அதாவது அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அதே மாதிரி அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் கேதார கௌரி விரதமும் அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை ஆரம்பித்து அதே மாதிரி அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை வரை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான கந்த சஷ்டி வருது. இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வேண்டணும் அப்படின்னா வம்ச அபிவிருத்திகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க நிச்சயமாக வீடு கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த கந்த சஷ்டி இந்த வருடம் வருது. அதற்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அதாவது வாஸ்து நாள் வருது. புதிய வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டில் ஏதோ ஒரு டெமாலிஷ் பண்ணிட்டு மாற்றுறதுக்கோ அல்லது வீடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுவதற்கெல்லாம் அந்த மாதிரி வாஸ்து நாளில் அன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது இருக்கும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காலை 7:48லேருந்து 8:18, காலை 8:18 வரைக்கும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் நேரம் இருக்குது. அந்த சமயத்தில் அதை ஆரம்பிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமையில் சோம பிரதோஷம் வருதுங்க. திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. கர்ம வினை தோஷங்களை போக்கக்கூடியது, பித்ரு தோஷங்களை போக்கக்கூடியது. அன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு செய்கிறது. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியும் வருது. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய நாளாகவும் வருதுங்க. அந்த அன்னாபிஷேகம் செய்யறதுல என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் ஜீவராசிகள், நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள் அவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக நல்லா இருக்கணும். அதே போல் நீர் நமக்கு நல்லா கிடைக்கணும், விவசாயம் செழுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா விதமான தத்துவத்தையும் சேர்ந்தது தான் அந்த அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தில் போய் நம்ம சுவாமிக்கு செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்தை வழிபாடு செய்தோம்னா நமக்கு சத்தான உணவுப் பொருள் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும், தேக ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல சுபிக்ஷத்தை தரக்கூடியது. அதனால் அதை மிஸ் பண்ணாமல் எல்லாரும் போய் சிவபெருமான வழிபாடு பண்ணுறாங்க. நிறைய தினம் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய தினம் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிள்ளையாரை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா விவசாயம் செழுமையாக இருக்கும், வீட்டில் தனங்கள் தானியங்கள் இவங்களுடைய அபிவிருத்தி நல்லா இருக்கும், வீட்டில் நல்ல சுபிக்ஷங்கள் பணங்காசுகள் கையில் சேரக்கூடிய அனுகிரகத்தை தருவார். அதே மாதிரி நவம்பர் மாதம் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கிருஷ்ணபக்ஷ சஷ்டி வருது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி. அதே மாதிரி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி கடைமுக தீர்த்தவாரி. இந்த கடைமுகம் அப்படிங்கிறது 30 நாளும் நம்ம வந்து காவேரியில் குளிக்க இருக்கிறது இந்த துலா மாதத்தில் ரொம்ப சிறப்பானது. இந்த 30 நாளும் குளிக்க முடியலன்னாலும் கூட இந்த 30வது நாளாக இருக்கக்கூடிய கடைசி நாளில் போய் காவேரியில் குளித்தால் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும், இகபர சௌபாகியங்கள் கிடைக்கும், அருளோடு பொருளோடும் இக சகல சௌபாகியங்களையும் தரக்கூடியது இந்த தினம் காவேரியிலே ஸ்நானம் பண்ணுவது. அதனால தான் காவேரி மகாத்மியம் அதை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லுதுங்க. அப்பேற்பட்டதானது அந்த கடைமுகம் இந்த மாதம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் வருது. இப்படியாக இந்த மாதம் ரொம்ப அற்புதமான நல்ல மாதமாக வருதுங்க. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாக பார்ப்போம். கும்பராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் விசுவாவசு வருஷம் 2025 எப்படி இருக்குங்கிறத தெளிவாக கவனிப்போங்க. இந்த மாதம் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே குரு பகவான் வக்ரம் பற்றி போகிறார், வக்ரம் அடைஞ்சிட்டாரு.
அதே மாதிரி ராகுவுடன் சேர்ந்து போகிறார். ஜென்மத்தில் குரு ஆட்சி பலம், அது ஒரு பக்கம். இதில் ஏழரை சனியாக கண்டிப்பாக ஏழரை சனி தான். ஆனால் ராசியாதிபதி நன்மையை தான் செய்வார் கும்பராசிக்கு. அது சனி பகவான் ரொம்ப நன்மையை தான் செய்வார். அவர் ஜென்மத்தில் இருக்கிறதுனால நல்ல விஷயம். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா 9ஆம் அதிபதி ஆட்சி பலம் பண்ண போகிறாரு. உங்களுக்கு 9ஆம் அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய 9ஆம் அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து 9ஆம் பாவத்திற்கு போக போகிறார். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா ஜீவனஸ்தானம், ஜீவனஸ்தானாதிபதி ஆட்சி பலம், 3 கிரகம் ஆட்சி பலம். அதனால் பல நன்மைகள் கறக்க போகுது. வரிசையாக ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதில் முக்கியமாக எந்த மாதிரியான விஷயங்களுக்கு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடுகளை சித்தி செய்யும் இந்த காலை. 9ஆம் இடம், 10ஆம் இடம் ஜென்மஸ்தானம். இந்த 1 5 9 சேர்க்கை எப்போ வருதோ தெய்வ வழிபாடு கிடைக்கும். தெய்வ வழிபாடு கிடைக்கக்கூடிய காலம், மந்திர உச்சாடனங்கள் செய்யக்கூடிய காலம், மந்திர சித்திகள் தரக்கூடிய காலம். இந்த 9ஓட இடம் நல்லா இருந்தால் தான் மந்திர சித்தி ஆகுங்க. இல்லைன்னா மந்திர சித்தி ஏற்படாது. நீங்கள் உட்காந்து பூஜை செஞ்சிட்ருப்பீங்க, இல்லை வெளியூர் போகணும்னு நினைப்பீங்க, ஏதோ ஒன்று செய்யணும், திருப்பதிக்கு போகணும்னு நினைப்பீங்க, ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு வேறு வேலை வந்துடும். வேறு உடம்பு சரியில்லாமல் போகிறதா இருக்கலாம். அல்லது முக்கியமாக உங்கள் நண்பர்கள் ஏதோ ஒரு இடத்துக்கு நாங்கள் அந்த பிஸ்னஸ் ட்ரிப்பு அங்கே போகணும், அங்கே வாங்கன்னு போகப்படலாம். அல்ல வேறு ஏதாவது அலுவலகத்தில் உங்களுக்கு லீவ் கிடைக்காம போகலாம். அல்ல ஏதோ ஒரு பிரச்சனையினால் அது செய்ய முடியாமலே தட்டி தட்டி போயிடும். இல்லை ஆன்லைனில் போய் அதை புக்கிங் பண்ணி பார்த்தீங்கன்னா புக்கிங் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி ஏதோ ஒன்று தட்டி போயிடும். அப்போ எப்போ தாங்க இது கிடைக்கும், எப்போ தாங்க இதை செய்யலான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அந்த 9ஆம் இடம் வலிமை ஆகணும். வலிமை ஆனால் தான் எதையும் நீங்கள் செய்ய முடியும். அப்போது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் 9ஆம் இடம் வலிமையாகுது. அப்போ என்ன நடக்க போகுது? நன்மைகள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும். வாழ்க்கையிலே பலவிதமான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதனால் தெய்வ வழிபாடுகளே நீங்கள் பல நாள் சாமியை கும்பிடணும், முடி காணிக்கை கொடுக்கணும், நான் கொண்டாந்து இந்த முடிஞ்சு வச்ச காசை போடுறேன்னு வேண்டுறது, இல்லை பாத யாத்திரை நடந்து வரேன்னு வேண்டுறது, இல்லை கீழேருந்து கீழ் திருப்பதியிலேருந்து மேலே நடந்து வரேன்னு வேண்டுறது, இல்லை திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் சுத்தம் பண்ணிட்டு வரேன்னு வேண்டுறது, இல்லை திருச்செந்தூருக்கு போயிட்டு பால் காவடி எடுக்கிறேன்னு வேண்டுகிறது, எவ்வளவோ இருக்குது. நம்மளால் என்னைக்கு 48 நாள் விரதம் எடுத்து வரேன் ஐயப்பன் சுவாமிக்கு, அம்பாள் சக்தி கோயிலுக்கு போய் பார்க்குறது, இது மாதிரி எவ்வளவோ நீங்கள் வேண்டியிருக்கலாம், எவ்வளவோ நீங்கள் செஞ்சுருக்கலாம், என்னென்னமோ பிரார்த்தனை பண்ணியிருக்கலாம். பொதுவாக சொல்லுவாங்க கிராமத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏழை பிரார்த்தனை முடிய 7 வருடங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழை வந்து அந்த பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாங்கன்னா அது 7 வருஷமாவது பண்ணிகிட்டு இருப்பாங்கம்பாங்க. ஆனால் அந்த 7 வருஷம் தாண்டியும் சில பிரார்த்தனைகள் போகிறதும் இருக்குது.
அப்போது இந்த பிரார்த்தனைகள் முடிவதற்கு அதற்குண்டான ஒரு சுருக்கமான காலம் இருக்கு இல்லையா, அதற்கு ரத்தன சுருக்கமான காலங்கள்னா அதற்கு நல்ல அமைப்பை உருவாக்கும். அதற்குண்டான அமைப்பு இப்போ உருவாகுது. அதனால் நிச்சயமாக பல நாளாக ஏதாவது வேண்டியிருந்தீங்கன்னா இந்த மாதம் அதை முடிச்சுப்பீங்க. ஒன்று. அதே மாதிரி தெய்வ வழிபாடுகள் பரிபூர்ணமாக கைகூடும். அதன் மூலமாக உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். நல்ல அபிவிருத்திகள், நல்ல முன்னேற்றத்தை நோக்கிய வளர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படும். அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையுதுங்க உங்களுக்கு. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து இந்த மாதம் ஆறாம் பாவத்தில் போகிறார். அதிசாரமாக போயிட்டுருக்கார். 5லேருந்து இப்போ 6ல் போயிட்டுருக்காரு. தனாதிபதி ஆறாம் இடத்துல போகக்கூடிய காலம் கடன் சுமை குறையும். கடன் ஏதாவது வச்சுருக்கீங்களா? கவலையே படாதீங்க, கடன் சுமை குறையும். உங்கள்கிட்டேருந்து யாராவது பணம் வாங்கி இன்னும் கொடுக்காம இருக்காங்களா, அவங்க கொண்டாந்து கொடுத்துருவாங்க உங்கள்கிட்ட பணத்தை. சரி, இந்த சமயத்தில் நீங்கள் முக்கியமாக இந்த மாதிரி கடன் சுமை குறையிறதுக்கு, நல்ல பொருளாதாரம், தெய்வ வழிபாடுகள் கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா பெருமாளினுடைய பெயரை நிறையா உச்சரிங்க. ஓம் நமோ நாராயணா நிறையா கும்பிடு சொல்லையா அதெல்லாம் சொல்லுங்கள். அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்லுங்க. ராம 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 ராமநாம ஜபத்தை செய்யுங்க. இது மாதிரி அந்த இவர் இறைவனுடைய சஞ்சாரத்தை நீங்கள் செய்து கொண்டிருந்தீங்கனாலே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு குதூகலமான மாதமாக இருக்கிறது. பரிபூர்ணமாக இறைவனுடைய பெயரை சொல்லி இந்த மாதம் முழுவதும் நல்ல பலனை பெற்றுவையுங்கள். சிவாய நமஹ.